இறைவனுக்கு வணக்கம். பூர நட்சத்திரம் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு குறிப்பிடத்தக்க பலன்கள் இதில் விரிவாக காணலாம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டமானது இதில் குறிப்பிடக்கூடிய காலகட்டங்களில் சில நன்மைகளும் சில தீமைகளும் ஏற்படலாம். ஏனெனில் இது 10ஆம் இடத்தில் குரு இருந்து 7ஆம் இடத்தில் சனி உள்ள இருந்தும் 2, 8 கேது ராகு என்ற அடிப்படையில் உள்ளதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் செய்வது போல் பலவிதமான தீமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாகும். எனவே இந்த காலகட்டங்களில் 12/6/2024 வரை சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று இதற்கு அடுத்து 13/6/2024 முதல் 19/8/24 வரையும், 3/12/2024 முதல் 5/4/2025 வரையும் உள்ள காலகட்டமானது சிறப்பான பலன்களை கொடுக்காது. இதில் நண்பர்களினால் துரோகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்களினால் பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளாவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவே நண்பர்களின் விஷயத்தில் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. கூட்டு தொழில் நன்மைகள் ஏற்படாது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு தேவையில்லாத இடையூறுகள், தீமைகள் போன்றவைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழிலை விட்டு விரட்டி விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கூட்டு தொழில் உள்ளவர்கள் கவனமாக பொறுமையாக இருப்பது நலம் பயக்கும். திருமண முயற்சிகள் செய்பவர்களுக்கு அதிகபட்சமாக தடை ஏற்படக்கூடிய காலகட்டமாக உள்ளது. எனவே அவர்களுக்கு தெய்வ வழிபாடு மட்டுமே நன்மைகளை செய்யும். பெருந்தொழில் செய்பவர்களுக்கும் தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு யோகங்கள் செட்டாகி நல்ல அசுர வளர்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று 20/8/2024 முதல் 2/12/2024 வரை உள்ள காலகட்டம் சுப காலகட்டமாகும். இந்த குறுகிய காலகட்டங்களில் நல்ல திடீர் யோகங்கள் கிடைக்கும். தெய்வ பலம் முழுமையாக கிடைக்கும். தெய்வ அனுகிரகங்கள் இதில் முழுமையாக கிடைக்கும். எதிரிகளை துவம்சம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இது குறுகிய காலகட்டமாக உள்ளதனால் தேவையில்லாமல் நண்பர்களின் பேச்சை கேட்டு பலவிதமான இன்னல்களுக்கு உள்ளாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இந்த சிம்ம ராசிக்காரர்கள், பூர நட்சத்திரக்காரர்கள் தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டு வரும் பொழுது நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எனவே தெய்வ வழிபாடு செய்தால் மட்டுமே இவர்கள் பலவிதமான இன்னல்களிலிருந்து தப்பித்து நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ள காலகட்டமாகும். எனவே வழிபாடு மட்டுமே சிறந்த பரிகாரமாகும் என்பது திண்ணமாகும்.